அம்மன் பெரும்பாலும் அமர்ந்த நிலையிலே பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாங்க. ஆனால் இந்த மாசாணியம்மன் சயன நிலையில் இருக்காங்க. இந்த அம்மன் 17 அடி நீளத்தில் தெற்கு தலை வச்சு கையில் கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தி சயன நிலையில் இருக்காங்க. சீதையை மீட்கச் சென்ற ராமன் இங்கே வந்து வழிபட்டு சென்னதா வரலாறு. பல நூறு வருஷத்துக்கு முன்னால் நன்னன்னு ஒரு அரசன் அந்த பகுதியை ஆண்டுட்ருக்கார். அப்போ வந்த முனிவர் சிறப்பு வாய்ந்த ஒரு மாங்கனியை அவர்கிட்ட கொடுக்குறார். அந்த மன்னன் அந்த மாங்கனியை ஆழியாற்று கரையில் நட்டு வைக்கிறார். மிகச்சிறப்பு வாய்ந்த மாங்கனி என்பதனால அது சாமிக்கு மட்டுமே உரியது, வேறு ஊர் மக்கள் யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் வைக்கிறார். மீறி சாப்பிட்டா அவங்களுக்கு தண்டனையாக மரண தண்டனை வழங்கப்படும்னு சொல்கிறார். இதை அறியாத அந்த ஊருக்கு புதுசாக வந்த தாரகிங்கிற பெண்ணு அந்த ஆற்றுப்படித்துறையில் குளிச்சு கொண்டிருக்கும்போது நீரில் மிதந்து வந்த அந்த மாம்பழத்தை பார்த்து சாப்பிட்றாங்க. நீரில் மிதந்து வந்த மாம்பழத்தை அந்த பொண்ணு தெரியாமல் சாப்பிட்றாங்க. ஆனாலும் ராஜா அதுக்காக ரொம்ப கோவப்படுறார். அந்த பொண் எவ்வளவுதான் மன்றாடியும் ராஜாவுக்கு கோபம் தணியவே இல்லை. அந்த ஊர் பொதுமக்களும் அவள் தெரியாமல் செய்த தவறை மன்னிக்குமாறு வேண்டினார்கள். ஆனாலும் ராஜா அதற்கான சட்டத்தை நிறைவேற்றினார். அதாவது அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்தார்.
இந்த பொண்ணை புதைச்ச இடத்துல மக்கள் எல்லாம் நீதிக்கல் வச்சாங்க. சயன நிலையில் சிலையை வச்சு வழிபட்டாங்க. இனிமேல் நீ தான் எங்களுக்கு எல்லாம் நீதி தேவதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க.
இப்போவும் பக்தர்கள் வீடு கட்டுறதில் இருக்க தடை நீக்கவும், நம்பிக்கை மோசடியிலிருந்து வெளிவரவும், கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெறவும், தோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்யவும், முன்ஜென்ம வினைகள் களையவும் இந்த கோயிலில் வந்து நீதி கல்லுக்கு வரமிளகாய் அரைத்து பூசிவிட்டு போகிறாங்க. அந்த காரியம் தங்களுக்கு வெற்றியான பிறகு திரும்பவும் வந்து எண்ணெய் காப்பு செய்கிறாங்க. முக்கியமாக ஏதோ ஒரு பொருள் காணாமல் போய்விட்டாலோ திருட்டு போய்விட்டாலோ இந்த சாமியிடம் வந்து வேண்டி வரமிளகாய் அரைச்சி பூசிட்டு போனால் அந்த பொருள் திரும்ப கிடைக்குங்கிறது ஐதீகம்.